பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த மகாபூர்ணாவதி தீபாராதனை கண்டு களித்து தரிசனம் செய்து கொண்டுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. வாத்தியமாசிங்க.
ஓம் பூர்ணாஹூ வடிவழகியம்பிகாதேவோ ஆவாகன தேவதாபியோ பரிவார தேவதாபியோ சர்வே ஆச்சாரிய.
ஓம் ஓம் தாசோகம் விஜபாவத்வா கமஸ்வ பரமேஸ்வரி ஜபஹோம சஞ்ஞாம் சமர்யாமி தத்வா பிரம்மாதே உபசாராமி கந்தபுஷ்ப அக்ஷரேभ्யः தட்சிணே ருத்ராய ஸ்வாஹா. தத்வா ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
மெய்யன்பர்களே, இல்லாமல் மண்டபத்தின் மேலே நம்முடைய அடியார்கள் பணி இல்லாமல் வேலை இல்லாமல் ஏற வேண்டாம். கும்பாபிஷேகம் நிறைவடைந்த உடனேயே அடியார்கள் அத்தனை பேருக்கும் அன்னதானம் வேண்டும். ஆலயத்திற்கு என்னுடைய பந்தலில் என்னுடைய நிர்வாகி கும்பாபிஷேகம் நடந்த பிறகு அன்னதானம் எத்தனை அத்தனை பேருக்கும் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பொறுமையாக இருந்து சாப்பிட்டு போகுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். யாகசாலையிலே பூஜிக்கப்பட்ட தீர்த்த கலசங்கள் அடியார்களுக்கு ஐம்பது ரூபாய் நிதியாக நன்கொடையாக பெற்றுக்கொண்டு தர இருக்கிறார்கள். அதை எல்லோரும் வாங்கி செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். அந்த தப்பில்லை, வேடிக்கை பார்க்கறதுக்காக போய் நிற்கிறதோ அல்லது நாம் நம்மை மற்றவர்களுக்கு காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக போ அந்த மாதிரி பார்க்கறது என்ன, தன்னை எல்லாரும் பார்க்கணுங்கிறது. பெரும்பாலும் நான் மேலே ஏறுறது கிடையாது. எனக்கே கீழே இருந்து கலசம் கண்ணுக்கு. மறுபடியும் உங்களுக்கு நாங்கள் எச்சரிக்கை செய்கிறோம். குழந்தைகளுக்கு அணிந்திருக்கிற ஆபரணங்கள், போட்டிருக்கிற தாய்மார்கள் போட்டிருக்கிற நகைங்க, இதெல்லாம் வருவார்கள். நல்லவர்களை போல சில கள்வர்களும் இருப்பார்கள். அதனால உங்கள் உடைமைகளை நீங்களே கொஞ்ச நேரம் அந்த கும்பாபிஷேகம் நட என்ன சாஸ்திரங்களிலே வகுத்து சொல்ல என்பார்கள். போய பிழையும் புகுதருவான் என்றனவும் தீயினுள் தூசாகும் செத்தது அறிவோய் நீ வேண்ட முழுது வேண்டும் அயன்மாலுக்கு அறியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய். வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டின் நல்லால் வேண்டும் பரிசு. நிலையில்லாதது அழியக்கூடியது. அருள் நிலையானது, நிரந்தரமானது, எப்போதும் நம் கூடவே இருப்பதெல்லாம் தருவார். வேண்டும். நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நாம எல்லெல்லாம் கேட்கிறோமோ அதையெல்லாம் அப்படியே கொடுக்கிறாருன்னு அதுக்கு அர்த்தம் சொல்லிட்டு இருக்கோம். வேண்டுவார்க்கு வேண்டுவதே ஈவான் கண்டார். இன்னைய வரைக்கும் உரையாசிரியர்கள் கூட தமிழாசிரியர்கள் கூட அப்படி அர்த்தம் சொல்றாங்க. வேண்டுவார்க்கு வேண்டுவதே ஈவான் கண்டாய். அதுக்கு நேரடியாக ஆனால் அடியவர்களாக இருக்கிற நாம் ரொம்ப எளிமையாக இறைவனை அடைந்து விடலாம். வேண்டுவார்க்கு வேண்டுவதே ஈவான் கண்டாய்ங்கிற மாதிரி வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழு அறிவோய் நீ, வே திருப்பணியிலே உழைப்பிலே வழிபாட்டிலே எல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளுகிறீர்கள் என்றால் அது உங்களுடைய பிரயத்தனம் மட்டும் இல்லை. அவன் அருளாலே அவன்தால் வணங்கி என்பார் மணிவாசகர். அப்படி அம்பாள் வடிவத்திலேயே அந்த நெருப்பு வடிவம், ஜுவாலை வடிவம் தெரிகிறது. அதே மாதிரி சிவபெருமானுக்கு ஆகுதி அளித்துவிட்டு அந்த அக்கினியிலே வருகிற அந்த நெருப்பினுடைய வடிவம், அக்கினியினுடைய வடிவம், பிம்பம் அப்படியே சிவபெருமான் மாதிரியே தெரிகிறது. இதெல்லாம் சத்தியமான உண்மை, அவர்களால் காட்ட முடியும். அதனாலே வேதங்களும் ஆகமங்களும்
வாசுகினே நமஹ, ஓம் தட்சஹாத நமஹ, கார்கோடகாத நமஹ, ஓம் சங்கபாலாத நமஹ, ஓம்
மகாநேத்ரேभ्यो நமः. ஓம் ஆத்மாவஹம் துஹரதஸ்ஸதேதः வேதைரவ்வை சர்வகேதுமத்பிः வாதாதிபேர்பலமத்பிமனோஜவைராஜாஹி சீக்கிரம் மம ஹவ்யாக சர்வோம் व्योम व्योमाय வித்மஹே சுக்ம சுக்மாக தீமஹி தன்னோ சுக்ம பிரஜோத பிரஜோதயாத். சத்யோஜாதமந்திரேன பாக்யாம் தாவின்யா வாமதேவேன சம் வடிவலகிம்பிகா துளலிங்க தேவதாभ्यो நமः.
கருட வந்துவிட்டு
ஈசான சர்வ சர்வபூதானாம் பிரம்மாதிபதர் பிரம்மணோதிபதர் பிரம்மாதிவோ மே அஸ்து சதா திவோம் அகோரேभ्यो அகோரேभ्யோ கோர கோரதரேभ्யः வாக்மிபுத்தாய தீமஹி தன்னத்திர பிரச்சோதயாத். ஓம் ஜாதவேதசேது நமாம சோமமராபீயதானிதஹாரிவேதஹம் சனப்பரஹததி துர்காணி வித்வானாமேவ ஜின்னும் துரிதாத்யக்னிः தாமக்னிவர்ணாம் தபசா ஜ்வலந்தி.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
சரண்யே திரயம்பகே தேவி நாராயண பராசக்தி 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 பராசக்தி. ஓம் சக்தி. ஆச்சாரிய பெருமக்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.